Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராகவுக்கு பயங்கரமா கோவம் வந்து முரளியை பிடிச்சி அடி வெளுத்தர்றாரு இல்லையா? ஆனா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உண்மை தெரியாதவங்க பாட்டி, அஞ்சலி அக்கா, அதே மாதிரி நம்ம ஆகாஷோட அப்பா, இவங்க எல்லாருக்குமே ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏன் raghav முரளி கிட்ட இப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே raghav மேலதான் கோவப்படுறாங்க. எதுக்காக அவர் ஆசையா தானே அஞ்சலி அக்காவுக்கு ஊட்டி விடுறாரு, எதுக்காக நீ இதுக்கு போயிட்டு முரளியை அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால ராகவால உண்மையை எதுவுமே சொல்லவும் முடியாது இல்லையா? அதனால அமைதியாவே டென்ஷனாவே இருக்கிறாரு. எப்படியோ ராகவ அங்கிருந்து ரூமுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க நம்ம abi. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் வந்து பாத்தீங்கன்னா raghav ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கான், அதனால ஏதோ பண்ணிட்டான் தெரியாம அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாப்ல. அதுக்கப்புறம் நம்ம abi ரூமுக்குள்ள போய் நம்ம raghav கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ராகவுக்கு என்ன கோபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி அவன் கழுத்துல இவன் தாலி கட்ட போயிருப்பான் அப்படின்னு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்படி எல்லாம் துரோகம் பண்ணிட்டு அவன் இந்த வீட்டுல நிம்மதியா இருந்துகிட்டு இருக்கான், அவனை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்பவே போயிட்டு அஞ்சலி அக்கா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி raghav சொல்றாப்புல. அதுக்கு abi இருந்துகிட்டு நமக்கு சாட்சி எதுவுமே இல்லவே இல்லை, ஆதாரம் இல்லாம போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா அஞ்சலி அக்கா நமக்கு எதிராகவே திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. அதனால இப்ப நம்ம எதுவுமே செய்ய வேணாம், நம்ம நிதானமா இருக்கணும், இப்பொழுதுக்கு நம்ம கோவத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். அவன் வேறையா தனக்கு மெமரி லாஸா இருக்கிற மாதிரி டிராமா போட்டுக்கிட்டு இருக்கான், அது உண்மையா என்னன்னு கூட நமக்கு இன்னும் கண்டுபிடிக்க முடியல, முதல்ல அதை கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகவுக்கு ஆறுதலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi இருக்கிறாங்க. முரளியோட திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு இதை கிரியேட் பண்ணோம்னா அபியோட குடும்பம் abi மேல raghav வெறுப்பாவாரு, கோபமாவாரு அப்படின்னு நினைச்சு செஞ்சாப்ல. ஆனா அது அவருக்கு எதிராகவே திரும்பி அடிச்சு. ஆக மொத்தத்துல முரளியோட பிளான் இதுலயும் சொதப்பி இருக்கு. இந்த பக்கம் நம்ம ஆகாஷும் பயங்கர கோபத்துல தான் இருக்கிறாங்க. ஆகாஷ anu வந்து பாத்தீங்கன்னா சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல இங்க சுந்தரி நம்ம முரளி கொடுத்த பிரியாணி எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டுல வச்சு திங்கலாம்னு போகிறப்ப அங்க அந்த பாட்டியம்மா வந்து இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், நீ எப்படி வீட்டுல அசைவம் சாப்பிடலாம் அப்படின்னு அதை புடுங்கி தூக்கிட்டே போய் வெளியில இருக்கிற பிச்சைக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆக மொத்தத்துல சுந்தரி நைட்டு சாப்பிடாம வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு படுக்க போறாங்க. ஸோ இன்னும் எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.